Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். சகோதரரே, அதை பிடித்து கொண்டேன் என்று நான் எண்ணுகிறதில்லை. ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி என்று இந்த பதிமூன்றாம் வசனம் சொல்லுகிறது. பின்னானவைகளை மறந்து, இது முழுமையும் மறந்து விடுவதை குறிக்காது. அது மிகவும் கடினமாக, அதாவது நிச்சயமாக தொடர்ச்சியாக கடந்த காரியங்களையே நினைத்து கொண்டிருப்பதை அவர் விரும்பவில்லை, மறுக்கிறார். அவருக்கு வருங்காலமே முக்கியமானது. கடந்த காலத்தின் தோல்விகளையும் வெற்றிகளையும் விட்டுவிட்டு தொடர்ந்து செல்வதே அவரது குறிக்கோள். தனது தோல்விகளில் தனது தைரியத்தை இழந்து பயம் அடைவதையோ, தனது வெற்றிகளினால் திருப்தி அடைந்து மனரம்மியமாய் இருப்பதையோ அவர் விரும்பவில்லை. நான் சொல்கிறது புரிகின்றதா? நான் அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதிய வார்த்தைகளை சொல்லுகிறேன். பின்னானவைகளை மறந்து தன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட தோல்விகள், வெற்றிகள் இவைகளையும் சொல்லியாக வேண்டும். அவருடைய வாழ்விலே கடந்து வந்ததான பாதைகளை அவர் சற்றேனும் அவர் நினைவு கூறாதபடிக்கு தன்னை அழைத்த தேவன், அதாவது பதினான்காவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக லக்கை நோக்கி தொடர்கிறேன் என்று சொல்லி, தேவ பிள்ளையே, இன்றைக்கு ஒவ்வொருவரையும் தேவன் ரட்சித்து அபிஷேகித்து இருக்கிறார். நன்றாக ஒன்றை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நம் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு அழைப்புகள் இருக்கிறது. தேவ பிள்ளையே, இந்த அழைப்பை உணர்ந்தவர்களாக நாம் தேவனுக்காக எதையாகிலும் நாம் செய்தாக வேண்டும். அப்படித்தான் அப்போஸ்தலனாகிய பவுல் அவர் தன்னுடைய வாழ்விலே கடந்த காலத்திலே நிகழ்ந்ததான நிகழ்வுகளை அவர் எண்ணி அப்படியே சோர்ந்து போய் அமர்ந்து விடாதபடிக்கு, கிறிஸ்து இயேசு என்னை அழைத்ததின் நோக்கம் உண்டு ஒன்று ஒன்று உண்டு என்று சொல்லி அவர் அந்த லக்கை அடையும்படிக்கு அவர் பொறுமையாக ஓடுகிறேன் என்று அவர் சொல்லியிருக்கிறதை இங்கே பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில சில ஊழியத்தின் பாதைகளிலே தோல்விகளை சந்தித்திருக்கலாம், இழப்புகளை அடைந்திருக்கலாம். விசுவாச பிள்ளைகள் உங்கள் வாழ்க்கையிலே படு தோல்விகளையும் படு மோசமான நிலைகளையும் நீங்கள் கடந்து வந்திருக்கலாம். உங்களை உற்சாகப்படுத்தும்படிக்கு ஆண்டவர் அப்போஸ்தலனாகிய பவுலின் மூலியமாக தேவ ஆவியானவளா தேவ ஆவியானவரால் ஏவப்பட்டு எழுதப்பட்ட வார்த்தையை உங்களுக்கு நான் மறுபடியும் சொல்கிறேன். பின்னானவைகளை மறந்து உங்கள் வாழ்விலே நீங்கள் நினைக்கலாம், ஐயோ நான் தேவனுக்கு விரோதமான காரியங்களை இப்படியெல்லாம் செய்தேனே, தேவன் என்னிடத்தில் விரும்புகிற விதம் என்னுடைய வாழ்வு இல்லையே, எப்படி நான் அந்த லக்கை அடைய முடியும் என்று சொல்லி நீங்கள் வேதனைப்படலாம், அல்லது உங்களுக்குள்ளே அந்த குற்ற மனசாட்சிகள் காணப்படலாம். ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். தேவனண்டை ஒருவன் திரும்புகிறான், திரும்பிவிட்டான் என்று சொன்னால் அவன் பின்னான காரியங்களை, பின்னான வாழ்வை அவன் மறந்தாக வேண்டும். பாவ செயல்களோ, துரோகமான காரியங்களோ, கொலை பின்னணிங்களோ, விபச்சார பாவங்களோ, இல்ல கொடியதான மறுதளிப்போ, எதுவாக இருந்தாலும் அவைகளை விட்டு நாம் ஓய்ந்திருக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் நம்மை அழைத்ததற்கு ஒரு நோக்கம் உண்டு என்று சொன்னேன் அல்லவா? முடிவு பரியந்தம் நாம் பெற்றுக்கொண்டதான ரட்சிப்பிலே நிலைத்திருக்க வேண்டும். அந்த ரட்சிப்பை விட்டு நாம் விலகுவோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுகிற தோல்விகளோ, நம்முடைய வாழ்விலே காணப்படுகிற ஏமாற்றங்களோ, நம்முடைய வாழ்விலே பொருளாதார காரியங்களிலே குறைபாடுகளோ, அல்லது தொழிலிலே ஒரு வளர்ச்சி இல்லாத ஒரு நிலையையோ நாம் கண்டு தேவனை விட்டு நாம் விலகக்கூடாது. தேவன் நம்முடைய வாழ்விலே எதை செய்தாலும் அவர் நன்மைக்கு ஏதுவாக மாத்திரம்தான் நம்முடைய வாழ்க்கையிலே அவர் செய்தருளுகிற தேவனாய் இருக்கிறார். இந்த நாளிலும் பிரியமானவர்களே, பின்னானவைகளை நீங்கள் மறக்க பழகிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில எப்படிப்பட்ட மனிதர்களை வேண்டுமானாலும் நீங்கள் சந்தித்திருக்கலாம். உங்களுக்கோட கூட இருந்து உங்களோடே அப்பம் புசித்து உங்களோட ஆகாரம் உண்டு கழித்ததான நபர்கள் கூட உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய தீமைகளை உங்களுக்கு செய்திருக்கலாம். ஒன்றை சொல்லுகிறேன், இயேசு கிறிஸ்து அனைவரையும் மன்னித்தது போல உங்கள் வாழ்க்கையிலே இயேசு கிறிஸ்துனுடைய சாயல் உங்கள் மேல் காணப்படும் படியாக நீங்கள் விரும்பினால் உங்கள் வாழ்க்கையிலே கடந்த காலத்திலே நடந்ததான நிகழ்வுகளை மறந்து தேவனை நோக்கி உங்கள் வாழ்க்கை தொடரட்டும். கர்த்தர் நிச்சயமாய் உங்கள் வாழ்விலே பெரிய வெற்றிகளையும் ஆசீர்வாத நன்மைகளையும் அவர் கட்டளையிடுவார். பின்னானவைகளை மறந்து கொள்ளுங்கள். ஜெபிப்போம். நல்ல தகப்பனே, என் வாழ்க்கையிலும் ஆண்டவரே அநேக பின்னான காரியங்களை நான் யோசித்து நினைத்து சில நேரங்களிலே சோர்ந்து போய் அமர்ந்து கொண்ட சூழ்நிலைகள் உண்டு. ஆனால் இன்றைக்கு மறுபடியும் இந்த வார்த்தையின் மூலியமாய் என்னோடு மாத்திரமல்ல, இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோடும் நீர் பேசிக் கொண்டிருப்பதற்காய் ஸ்தோத்திரம். புழுதியில் இருந்த எங்களை ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் அமர பண்ணுகிறீர் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். அப்படியாக ஆண்டவரே, எங்கள் வாழ்வு பாவத்திலும் அக்கிரமத்திலும் அநியாயத்திலும் சாபத்திலும் ஆண்டவரே இந்த உலகத்தின் ரோகங்களிலும் அடிமைப்பட்டு கிடந்த பொழுது ஆண்டவரே உம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் கிறிஸ்து இயேசுவை எங்களுக்காக தந்தருளி எங்களை மீட்டெடுத்தீரே, எங்களை ரட்சித்தீரே. உம்முடைய உன்னதமான அன்பிற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் வாழ்விலே பின்னான காரியங்களை நாங்கள் விட்டு விலகி மறந்து எங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த அழைப்புக்கு நேராய் நாங்கள் திரும்ப ஓட எங்களுக்கு உதவி செய்யும். இந்த நாளை ஆசீர்வதித்து நடத்தும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.